அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவின் பாதையில் நீங்கள் எதை செலவிட்டாலும் அது உங்களுக்கு முழுமையாக வழங்கப்படும். நீங்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள். திருக்குர்ஆன் அல் அன்ஃபால் 8⃣வது அத்தியாயம் 60வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவுக்காக நாம் எதை செலவிடுகிறோமோ அது நிச்சயமாக வீண் போவதில்லை. அதோடு மட்டுமல்லாமல் அது பன்மடங்காக நமக்கு பெருக்கி வழங்கப்படும். மாறாக எந்த உலக வாழ்க்கையை முன்னோக்கி நாம் நம்முடைய செல்வங்களை செலவிடுகிறோமோ அவை நிச்சயம் நமக்கு லாபத்தை தான் ஏற்படுத்தி தரும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. நம்முடைய நிலை என்னவென்றால், எதற்காக செலவிடுவதில் உறுதியான பயன் இல்லையோ அதற்காக பன்மடங்கு செலவிட தயாராக இருக்கிறோம். எந்த வகைக்காக செலவிட்டால் நிச்சயமாக அது பன்மடங்காக பெருக்கி தரப்படுமோ அந்த வகையில் செலவு செய்வதற்கு யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். எது சரி எது தவறு என்பதை புரிவதே சரியான தீர்வுக்கு வழிவகுக்கும். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.